அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் ரேடியோ கானத்தில் காணப்போவது பொறுமை என்ற மேற்பார்வை. பொறுமைக்கு உதாரணம் பூமித்தாய். அந்த பூமித்தாய்க்கு இலக்கணமாக உதாரணம் சொல்ல பிறந்தவர்கள் விவசாயி. விவசாயியின் பொறுமையை நாம் என்னவென்று சொல்ல வார்த்தைகள் நமக்கு போதாது. ஒரு ஊரில் கருப்பன் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தார். அந்த ஊர் மக்களும் தானும் நிலத்தில் பயிரிட ஆயத்தமானார்கள். அச்சமயம் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு மிகவும் சிரமத்தில் இருந்தார்கள் ஊர் மக்கள். பயிரோ பயிரிடப்பட்டது, ஆனால் தண்ணீரோ நினைத்தவாறு அமையவில்லை. அவர்கள் வானிலை மற்றும் சூதோஷண நிலை கண்டு கவலையுற்றனர். அப்பொழுது கருப்பன் மட்டும் நம்பிக்கையும் விடாமுயற்சியும் கைவிடாமல் தன்னுடைய மற்றும் தன் சுற்றத்தாரின் நிலத்தில் தண்ணீர் தேங்கும் வண்ணம் பாத்தி கட்டி தொட்டி கட்டி உழவு செய்ய ஆயத்தமானார். அவ்வாறே செய்தும் முடித்தார். இதை பொருட்படுத்தாமல் ஊர் மக்கள் மோசமான வாழ்நிலையைக் கண்டு வருந்தினர். ஆனால் கருப்பனுக்கு நம்பிக்கையும் விடாமுயற்சியும் பயனளித்தது. அன்று நல்ல மழை பெய்து தண்ணீர் தொட்டி சேமிப்பும் ஆகியது. நீர் பாய்ச்சலுக்கு உதவும் வண்ணம் கருப்பன் செய்த செயலுக்கு பயிர்கள் நீர் பெற்று உயிர் தெழுந்தன. இதனைக் கண்டு ஊர் மக்கள் வியந்து கருப்பனை பாராட்டினர். நாம் பொறுமையோடு சற்றே முயற்சித்தால் அதுவும் வீண் போவதில்லை என்பதற்கு உதாரணமாக கருப்பன் செயல் அமைந்தது. இதேபோல் ஒரு நற்பொழுதில் நல்ல கதையோடு சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.